லகாய்ரோயீ என்னை காண்கிறவரை நான் காணும்படி கண்களை அவர் ஏறெடுக்கவில்லை. என்னுடைய எதிர்கால மனைவி வருகிறா, ஒரே கஷ்டம், எனக்கு கண் தெரியாம போகுது, வயசு போகுது, மனுஷி என்னை சுத்த போறா, என்னை ஏமாற்றி மனுஷி என் பிள்ளைகள என் திட்டங்களை எல்லாம் உடைச்சி என்னை தலைகீழாக்க போறா, அவ நான் ஏறெடுத்து பார்க்கிறேன் என்று அவர் ஏறெடுத்து பார்த்தார். பார்த்தபோது ரெபெக்காளும் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு ஈசாக்கை ஏறெடுத்து பார்த்தார். ரெண்டு பேரும் ஆள் ஆளை ஏறெடுத்து பார்த்தாங்க. லாகாய் ரோயும் போய் கர்த்தரை தியானிக்கிற தியானமும் ஜபமும் போய் ரெண்டு பேரும் ஒரு ஆளை ஒரு ஆளை பார்த்து கொண்டிருந்தது. இப்படித்தான் அந்த நாட்களில் காண்கிறவர் நான் இவ்விடத்தில் கண்டேன். அன்றோடு தியானமும் போய்விட்டது. ஈசாக்கு கண்களை ஏறெடுத்து பார்த்து ரெபெக்காளை கண்டார். அவவும் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டாள். லகாய் ரோய் என்பது என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று அர்த்தம். அன்றோடு தியானமும் ஈசாக்கை விட்டு போயிற்றே. எப்பொழுது ரெபெக்கா அவை எலியேசர் கூட்டிக் கொண்டு வருகிறார். இவர் லாகாய் ரோய் என்கிற அந்த துறவுக்கு பக்கத்துல தான் அந்த பகுதியில குடியிருக்கிறார், வாழ்றார். இவர் அந்த இடத்துல ஆகார் தேவனை கண்ட இடம், தேவனோடு பேசின இடம் அது. அதனால் என்னை காண்கிறவரை நானும் கண்டேன் என்கிற ஒரு இடம். அந்த இடத்திலே இந்த ஈசாக்கு போய் தேவனை தியானித்து கொண்டே இருப்பார். எப்படி என்னுடைய சித்தி கண்டிருப்பா ஆண்டவரை அன்று சொல்லி ஒரு தியானமான ஒரு நேரம். அந்த நேரத்துக்கு தியானம் பண்ண போற நேரத்துல ஒட்டகங்கள் வர்றதை கண்களை ஏறெடுத்து பார்த்தார். எல்லாம் போய்விட்டது. அவர் மனைவியை பார்த்து கொண்டே இருக்கிறார், அவ புருஷனை பார்த்து கொண்டிருக்கிறார். இது அந்த காலம். இந்த காலத்துல கண்களை ஏறெடுத்து ஐபோன்லேயோ சாம்சங் கேலக்சிலேயோ நாங்கள் எதை ஏறெடுத்து பார்க்கிறோம்? புருஷன் மனைவியுடைய போட்டோவை வைத்திருக்கிறார் கேன் போன்ல முன்னுக்கோ, மனைவியோ புருஷன்ற படம், புருஷனோ மனைவியிட படம் கொஞ்ச காலம் அப்படியே வச்சு ஏறெடுத்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. போன ஓன் பண்ணோன்னா அவ தான் வருவா, அவர் தான் வருவார், ஹீரோ ஹீரோயின் வருவாங்க. பார்த்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. அதை பார்க்குற நேரத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை மறந்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் எதை ஏறெடுத்து உங்களுடைய நாட்களை கழிக்கிறீங்க என்பதை கவனிங்க. ஆண்டவர் சொல்ல கண்களை ஏறெடுத்து பாருங்க.